ஹாய் கைஸ், நான் இப்போ சரவணா ஸ்டோருக்கு தாங்க வந்திருக்கேன். முக்காலி வேணும்னா இந்த மாதிரி வந்து டிசைனாக சூப்பராக இருக்குது. கோல்டு அலுமினியம் ஃபாயிலையும் இருக்குது, சில்வர் கலர்லேயும் வந்து இருக்குது. நம்ம ரெடிமேடாக டக்குன்னு வந்து வாங்கி வச்சு நம்ம வந்து வீட்டில் ஏதாவது விசேஷம் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் மரத்துலேயே செய்கிறீங்க அப்படின்னாலும் செஞ்சு வச்சுக்கலாம். ஸோ ரெடிமேடாக இருக்குது அப்படின்றத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பெட்டியை வந்து பீரோவிலையோ இல்லை பூஜை அறையிலையோ வந்து வச்சு அதில் சில பொருட்கள் வைப்பாங்க, பண வரவு ஈர்க்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ பணப்பெட்டிக்கான ஒரு ஈர்ப்பு சக்தியை இது கொடுக்கும். அதில் என்னென்ன பொருட்கள் வைக்கணும் அப்படின்றத உங்களுக்கு நெக்ஸ்ட் பதிவில் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். வேணுன்றவங்க எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பெட்டிகள் தான் வந்து விற்பாங்க பொதுவாக. அடுத்து வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து சாம்பிராணி புகை யூஸ் பண்ணுறதுக்காக தாங்க இது. ஸோ ரொம்பவே வந்து சேஃப்டியாகவும் இருக்கும். நம்ம வந்து சாம்பிராணியெல்லாம் வெறுமனே இப்போ அகலில் வைக்கிறோம் இல்லை ஒரு பிளேட்டில் வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் ஒரு இதுவாக தான் இருக்கும். அந்த சாம்பல் துகள்லாம் கீழே கொட்டும். இதில் நீங்கள் வச்சிங்கன்னா அழகாக உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி லாக் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அந்த புகை மட்டும்தான் வெளியே வரும். சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, சின்ன சின்னதாக வந்து மர மரக்கட்டையில் இருக்க மாதிரி ஒரு பவுல்ஸ்லாம் இருந்தது. ரொம்பவே அழகாக இருந்தது, சூப்பராக இருந்தது. அதோட இன்னும் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா ஊதுவத்தி ஸ்டாண்டு தாங்க இது. ஸோ நம்மளாம் வந்து பொதுவாக வந்து ஸ்ட்ரெயிட்டாக நிற்கிற மாதிரி இருக்க ஊதுவத்தி ஸ்டாண்டு இல்லை ஸ்டீலில் அந்த மாதிரி தான் இருந்திருக்கும். ஸோ நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி கூட இருக்குது. ஊதுவத்தி ப்ளஸ் வந்து நம்ம கம்ப்யூட்டர் சாம்பிராணி இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயுமே ஒரு ட்ராபேக் என்னன்னு பாருங்கள், ஒரு சிலது வந்து நல்லா இருக்குது, ஒரு சிலது வந்து சரியாக இருக்க மாட்டேங்குது, உள்ளே அந்த பிளேட் இருக்க மாட்டேங்குது. அதனால் நம்ம செக் பண்ணி வாங்குறது பெஸ்ட்டு. ஸோ ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் நான். ஸோ இந்த பிள்ளையார் மனை வந்து ரொம்பவே சூப்பராக அழகாக இருக்குது, கோல்டு கலரில் சில்வர் கலரில். ஸோ இது வந்து ஃபினிஷிங் வந்து நல்லா ஒட்டி அழகாக கொடுத்தாங்கன்னா நம்மளுக்கு வந்து யூசேஜ் நல்லாயிருக்கும். நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியல. இருந்தாலுமே அந்த அலுமினியம் ஃபாயில் வந்து ஓப்பன் பிச்சுக்கிட்டு வந்துடுது. ஸோ அதனால் நம்ம மணி வந்து காஸ்ட்டை கொடுத்து நம்ம வாங்குகிறோம் அதிக அளவில் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஒர்த்தாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அழகாக இருக்குது அப்படின்னா வேணும்னா நம்ம வீட்டில் வாங்கி வச்சுக்கலாம்.